Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சாதம் தான். பசங்களுக்கு வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு நிறைய பொருட்களும் தேவைப்படாது. இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு, நான் பசங்களுக்கு நெய் பிடிக்கிறனால ஒரு ஸ்பூனு நெய்யும் அது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த வெங்காயம் வந்து வதக்கி வரும்போது நமக்கு வந்து பட்டை கிராம்பு ஸ்பைசஸ் இருக்குல்லையா, ஹோல் ஸ்பைசஸ்ஸு, அதை கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கணும். அது வந்து நல்லா ஒரு பிரியாணி ஸ்மெல்லு மாதிரி கொடுக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பூண்டை தட்டி போட்டு சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. பொடி பொடியாக நறுக்குனா தக்காளியை வந்து இது கூட சேர்த்துக்கணும். நான் பசங்க 2 பேருக்கு மட்டும் தான் செய்கிறனால கம்மியான அளவு செய்கிறேன். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருட்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி நல்லா சுருண்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி விடணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு கரம் மசாலா, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரம் வேணும் அப்படின்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுதான் இதுக்கான மசாலா. நான் அது 3 தான் சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி பசங்களுக்கு. பசங்க மட்டும் சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க எப்போதுமே. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து வெங்காயம் கொடுக்கலாம், அதாவது ஆனியன் ரைத்தா சொல்கிறோம் இல்லையா, அது கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு ஆம்லேட் கொடுக்கலாம். எது வேணாலும் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே சாதம் வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். சாதம் வடித்து சாதத்தை வந்து இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். நமக்கு இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்லேயே வந்து ஆரம்பத்திலே போதுமான அளவு போட்டேன். அதனால் சூடான ரைஸை மட்டும் இது மேலே போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அப்புறம் பொல பொலன்னு கிளறி விட்டோம் அப்படின்னா சுவையான தக்காளி சாதம் ரெடி. இது பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.